ஆண்டவரின் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்து ஒரு சில காரியங்களை தியானிக்கப் போகிறோம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்த தேவ எச்சரிப்பென் பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனால அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தில் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். எனக்கு அன்பார்ந்தவர்களே, நோவாவிடம் ஆண்டவர் சொன்னார், மழை பெய்யும். ஆண்டவர் சொன்ன வார்த்தை நோவா விசுவாசித்தான். அந்நாட்களில் மழை இல்லை, ஆனாலும் ஆண்டவர் சொன்ன வார்த்தை நோவா அப்படியே விசுவாசித்தான். அநேகரிலும் இப்படிப்பட்டதான விசுவாசம் உண்டா என்பதை இந்த காலை வேளையில் நாம சற்று யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அநேகரிலும் அவிசுவாசத்தின் வார்த்தைகளை தான் காணப்படுகிறது. வருவாரா, வரமாட்டாரா, கிடைக்குமா, கிடைக்காதா, இப்படிப்பட்டதான ஒரு சில ஆ சிந்தனைகள் அநேகரிலும் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, நம்மளது விசுவாசத்தில் நாம் உறுதியாக காணப்பட வேண்டும். பாருங்க, அப்ரஹாமுக்கு நூறாவது வயதில் ஈசாக்கு பிறந்தார். உலகம் நம்மை பார்த்து முடியாது என்று கற்பிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் அந்த இடத்துல அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். மண்ணின மனிதனால கூடாதது தேவனாலே கூடும். கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்து செய்வார் என்பதை விசுவாசிங்க, அவரே நம்புங்க. கர்த்தருடைய பிள்ளையே, பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட நிம்மதி இழந்து விட்டீர்களா? ஒருவேளை காலை வேளையில் கண்ணீரின் மத்தியே இருந்து கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள், தேவனாலே எல்லாம் கூடும். சொல்லுங்க, என் தேவனாலே எல்லாம் கூடும். என் கஷ்டங்கள் மாறும், என் பிரச்சனைகள் மாறும், என் தேவனாலே எல்லாம் கூடும். அதை நீங்க அறிக்கை இட்டுக்கொண்டே இருங்க. நிச்சயமாகவே நம் பிரச்சனைகளுக்கு ஒரு விடுதலை ஆண்டவர் தருவார். ஆமென். அவர் மேல் விசுவாசமாயிருங்க, விசுவாசமாயிருங்க. ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் நம்மையும் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் நம்ம நேசிக்கிற தகப்பனாக இருக்கிறார். அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவராகிய இயேசு நமக்காக மரித்தார் அல்லவா? நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக, மீறுதல்களுக்காக அவர் ஜீவனை விட்டார், நம்மை ரட்சிப்பதற்காக.
ஆமென். அவரை விசுவாசிங்க, அவர் மேல் நம்பிக்கையாயிருங்க, அவர் நம்மை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. உண்மையோடு உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் கூட தேவனோட சமூகத்தில் நாம் காணப்படும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மோடு கூட பேசுகிற தேவன், நம்மோடு கூட வருகிற தேவன். நம்ம பிரச்சனைகள் என்ன என்று ஆராய்ந்தறிந்து அதை விசாரிக்கிறவராக இருக்கிறார். அதை முடிக்கிறவர முடிக்கிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே விசுவாசத்தில் உறுதியாயிருங்க. கர்த்தர் பெரிய அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில செய் செய்ய போகிறார். இதுவரையிலும் நம்ம காணாத காரியங்கள், இதுவரையிலும் நம்ம கண்டிராத காரியங்கள், எத்தனையோ அற்புதங்கள் நம் வாழ்க்கையில் கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசமாயிருங்க, அவருடைய சமூகத்தில் அர்ப்பணியுங்க. விசுவாசத்தில் நாம் உறுதியாக இருக்க காணப்படும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை நமக்கும் தர தர அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் சமூகத்தில் அர்ப்பணிக்கலாமா? கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.